இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, சஞ்சலமான சிந்தனைகளால் ஒருவிதமான குழப்பம் ஏற்படும். புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, நினைத்த பணிகளில் அலைச்சல் ஏற்படும். பூர்வீக விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். திடீர் பயணங்களால் சோர்வு உண்டாகும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். ஆடம்பர பொருட்களால் சேமிப்பு குறையும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, மனதில் முன்னேற்றத்திற்கான வழிகளை சிந்திப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுபவ அறிவால் சில மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். கடகராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த ஆசைகள் நிறைவேறும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வீடு மற்றும் வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். ஆன்மீக பணிகளில் நாட்டம் ஏற்படும். ஆராய்ச்சி பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த பணிகள் நிறைவேறும். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, வியாபார ஒப்பந்தங்களில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். சில அனுபவங்களின் மூலம் மனதளவில் மாற்றம் பிறக்கும். இறைப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உழைப்பிற்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மனதளவில் சில தெளிவுகள் பிறக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். வெளியிடங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வழக்குகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். நம்பிக்கையானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பணிகளில் அனுகூலமற்ற சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். துலாம் ராசி நேயர்களே, துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். அலுவலகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு வகையில் ஆதாயம் ஏற்படும். ஆரோக்கியம் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வழக்குகளில் எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கால்நடை பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வர்த்தக பணிகளில் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றங்கள் சிலருக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் அனுசரித்து செல்லவும். தடைப்பட்ட சில ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். மகர ராசி நேயர்களே, பயணங்களின் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். உறவுகளின் வழியில் நெருக்கடிகள் உண்டாகும். புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும்.
அரசு தொடர்பான உதவிகள் சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உயரதிகாரிகளிடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். சில அனுபவங்களின் மூலம் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் பிறக்கும். வியாபாரத்தில் வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத சில புதிய மாற்ற வாய்ப்புகளால் மாற்றம் உண்டாகும்.